Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம MY Masala வச்சு ஒரு சூப்பரான சிக்கன் கிரேவி தான் பார்க்க போகிறோம். உண்மையாகவே ரொம்ப அருமையாக இருக்கும். என்னோடய ஸ்டைலில் சிக்கன் பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு உங்களுக்கு நான் காட்ட போகிறேன்.
கிரேவி கலர் நல்லா தானே இருக்கு.
இந்த வீடியோவில் பிரியாணியும் சிக்கன் கிரேவியும் போட்டிருக்கேன். நீங்களும் நாளைக்கு சண்டே இதே போல் வச்சுட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு ட்ரை பண்ணிட்டு சொல்லுங்கள். 65 இன்னொரு வீடியோவில் நான் போடுறேன் தனியாக. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு 1 kg சிக்கனை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். பிரியாணிக்கும் கிரேவிக்கும் 1 kg எடுத்திருக்கேன் நான். ஜீரக சம்பாவில் பண்ண போகிறதுனால ஜீரக சம்பாவையும் நல்லா கழுவி ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். அரிசி ஊறுற கேப்பில் இப்போ பிரியாணிக்கும் கிரேவிக்கும் தேவையான காய்கறிலாம் வெட்டி வச்சுருக்கேன். தக்காளி, வெங்காயம், சின்ன வெங்காயம் கொஞ்சம் உரித்து வச்சுக்கோங்க. இது பிரியாணிக்கும் போடுவோம், கிரேவிக்கும் போடுவோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கிரேவிக்கு வந்து பொடுசு பொடுசாக 2 வெங்காயத்தை வெட்டி வச்சுருக்கேன், பெரிய வெங்காயத்தை ப்ளஸ் கொத்தமல்லி கருவேப்பிலை. இப்போ இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுக்கலாம். வெங்காயத்தையும் இந்த மாதிரி குறை குறையாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ நான் பாத்திரத்தில் வந்து பிரியாணி பண்ண போகிறேன். பிரியாணிக்கு வந்து நான் தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன், நெய் ஆட் பண்ணியிருக்கேன், கல்லெண்ணெய் மூணையுமே 150 ml அளவுக்கு எடுத்து வச்சுக்கிட்டேன். இதில் ஒரு ஜாதிபத்திரி, பட்டை, சோம்பு, அன்னாச்சி, முந்திரி பருப்பு, பிரியாணி எல்லாம் இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதே போல் நீங்களும் பண்ணுங்கள், கண்டிப்பாக அடி பிடிக்காது, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ 4 பச்சை மிளகா போட்டு கீரி போட்டுக்கிறேன். கட் பண்ணி வச்சுருக்க 2 பெரிய சைஸ் வெங்காயத்தையுமே இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி வதக்கிக்கோங்க. இதில் உப்பையும் கொஞ்சம் மஞ்சத்தூளும் ஆட் பண்ணிக்கிட்டேன். அது நல்லா வதங்கவும் கொஞ்சோண்டு கொத்தமல்லி புதினா போட்டுட்டு நல்லா வதக்கிக்கிறேன். தக்காளி நல்லா வதங்கட்டும். இதோடு சேர்த்து நம்ம சின்ன வெங்காயத்தை கொஞ்சம் குறை குறையாக அரைச்சிருக்கேன், அதை போட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா வதக்கிக்கோங்க, எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு. எந்த அளவு வதக்குறீங்களோ அந்தளவு பிரியாணி டேஸ்ட்டு கொடுக்கும். இதோட நான் ஆச்சி பிரியாணி பொடி போட்டிருக்கேன். விரைவில் MY Masala biryani பொடி வரும். இதோட சேர்த்து நான் உரப்புக்கு கொஞ்சம் தனி மிளகாய் தூளும் ஆட் பண்ணிக்கிறேன். 1/2 கப் தயிர் சேர்த்துருக்கேன். தனி மிளகாத்தூள் லேட்டாக ஆட் பண்ணிட்டேன், நீங்கள் முதல்ல இதோட சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க பச்சை வடை போகிற அளவுக்கு. இப்போ கழுவுன சிக்கன் எடுத்து 1/2 kg நான் போட்டிருக்கேன். இதை நல்லா வதக்கிட்டு தண்ணி எதுவுமே சேர்க்கலை, அந்த கறியிலே தண்ணி வரும், அந்த எனக்கு போதும் சிக்கன் வேகிறதுக்கு. எனக்கு நான் தம் போட்டு தான் வைக்க போகிறேன். ஸோ அதுக்கு இந்த இதுதான் பண்ணணும். நீங்கள் நல்லா வதக்கிக்கோங்க, அடி பிடிக்காது காரணத்துக்கு கொண்டும். இப்போ நல்லா வதங்கவும் நம்ம கழுவி வச்சுருக்க ஜீரக சம்பா ரைஸ் சேர்த்துக்கிறேன். 1 கப்புக்கு நான் 1.5 கப் தண்ணி ஊற்றிருக்கேன். இதே எனக்கு போதும். ஆல்ரெடி வந்து கிரேவியாக இருக்கிறனால இதை அடிக்கடி வந்து நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். உப்பு எல்லாத்தையும் செக் பண்ணி.
பிரியாணி இந்த அளவு பக்குவமாக வந்த பிறகு ஒரு லெமனை வந்து நான் கடைசியாக பிழிஞ்சு நல்லா அப்படி மிக்ஸ் பண்ணிக்குவோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கிச்சனை மூடி ஒரு பெரிய பாத்திரத்தில் தண்ணி பிடிச்சி மேலே வச்சுருவேன். எனக்கு அந்தளவு தம்மு போட்டாலே இது நல்லா அழகாக வந்துடும் எனக்கு. அவ்வளோதான், சூப்பரான ஒரு சிக்கன் பிரியாணி ரெடி, சீரக சம்பாவில் பண்ணது. இப்போ கிரேவி வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதில் கொஞ்சோண்டு சோம்பு, ஜீரகம், வேறு எதுவுமே போடலை. 2 பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அதோட கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி வதங்கட்டும். லைட்டாக மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. 3 தக்காளி இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பச்சை வடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். அதுக்கு பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்க மிச்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் நான் சேர்த்துக்கிறேன். இதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு காய் வதங்குற கேப்பில் இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 6-7 சின்ன வெங்காயம், ஒரு சின்ன துண்டில் தேங்காய்ச்சில், ஒரு 7-8 முந்திரி பருப்பு இதெல்லாம் போட்டு இந்த மாதிரி வலுவலுன்னு அரைச்சிக்கோங்க. இதுதான் குழம்புக்கு கெட்டி கொடுக்கும். இப்போ காய் வதங்கிருச்சுனான்னு பார்க்கலாம். நல்லா வதங்கிருச்சு. இப்போ 1.5 ஸ்பூன் MY Masala தனி மிளகாய்த்தூள், நம்ம குழம்பு பொடி இருக்கு இல்லையா, அது ஒரு 2.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க பச்சை வடை போகிற அளவுக்கு. இப்போ இருக்கிற மிச்ச சிக்கனையும் நான் இதில் போட்டுக்கிறேன். போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இதிலே வந்து நம்மளுக்கு தண்ணி வரும் சிக்கன்லேருந்தே. நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கின பிறகு இந்த மாதிரி ஆயிரும். இப்போ நல்லா கறி வதங்கிருச்சு. இப்போ வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம், குழம்புக்கு தேவையான அளவு. இதோட நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த வெங்காய பேஸ்ட்டையும் போட்டுக்கிறேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு எல்லாத்தையும் செக் பண்ணிக்கோங்க. தேவையான ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. நான் கிரேவியாக தான் வைக்கிறேன், நான் லைட்டாக தான் தண்ணி ஊற்றிருக்கேன். நல்லா இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பிச்சிடும். வீடு உண்மையாகவே சூப்பர் மணமாக இருக்குது. அவ்வளோதான். லாஸ்ட்டாக வந்து கொஞ்சம் பெப்பர் பொடி காரத்துக்கு சேர்த்துக்கிறேன் நான் சிக்கனுக்கு. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி சிம்மில் போட்டுருங்க கொத்தமல்லி தூவிட்டு. அவ்வளோதான். ஒரு 10 நிமிஷம் கழித்து கிரேவி எப்படி வருதுன்னு பார்க்கலாம். உண்மையாகவே வீடு அவ்வளோ மணமாக இருக்குது. நீங்களும் நம்ம MY Masala வாடிக்கையாளராக இருந்தால் கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் இந்த மணம் வரும் நாளைக்கு கிரேவி வைக்கும்போது. அதான் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. 10 நிமிஷம் சிம்மில் இருக்கட்டும். இந்த கேப்பில் ஒரு சூப்பரான தயிர் வெங்காயம் ரெடி பண்ணிக்கிட்டேன். மாங்காய் கேரட்லாம் போட்டு 10 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது கிரேவி பார்க்கவேவும். இங்கே பாருங்கள், உண்மையாகவே சூப்பராக இருக்கும். இதே போல் நம்ம பொடி வாங்கி உங்கள் வீட்டில் வச்சு பாருங்கள். இது சப்பாத்திக்கு வச்சுக்கலாம், நெய் சாதத்துக்கு வச்சு சாப்பிட்லாம், பூரி, இட்லி, தோசை, ஒயிட் ரைஸ் எல்லாத்தோடையும் வச்சு சாப்பிட சூப்பரான காம்பினேஷன். உண்மையாகவே அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்களும் இதே போல் நாளைக்கு சிக்கன் கிரேவி ரெடி பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு சொல்லுங்கள். ஃபைனலாக சாப்பிட்றதுக்கு உண்மையாகவே பிரியாணியும் சரி, கிரேவியும் சரி, ஆனியன் ரைத்தாவும் சரி, 65 சரி, உண்மையாகவே பக்கா டேஸ்ட்டு. நீங்களும் ஒரு நல்ல பிரியாணி சாப்பிடணும்னு நினைக்கிறீங்கன்னா இதே போல் உங்கள் வீட்டில் வாங்கி நாளைக்கு ட்ரை பண்ணி பார்த்து அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம MY Masala வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.